வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வினாத்தாள் ஒன்றின் இருபத்தெட்டாவது வினாவிலிருந்து விரைவாக விடைகாண் விளக்கம். ஆத்திசூடி, நல்வழி, அம்புலிமாமா, சிறுவர் மலர், கல்கண்டு என்ற ஐந்து புத்தகங்களில் கவின் இரண்டு புத்தகங்கள் வாசிக்கவில்லை. ராணி மட்டும் ஆத்திசூடி புத்தகத்தை வாசித்துள்ளார். ராணியைப் போல கவினும் நல்வழி, அம்புலி மாமா என்ற புத்தகங்களை வாசித்துள்ளார். இதற்கேற்ப கவின் நிச்சயமாக என்பது வினா. அப்ப இந்த மூன்று வினாவில ஒரு வினாவை தெரிவு செய்ய வேண்டும். அதுக்கு முதல் நாங்க இந்த புத்தக எண்ணிக்கைகள் ஐந்து என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. ஐந்து வகையான புத்தகங்கள்: ஆத்திசூடி, நல்வழி, அம்புலி மாமா, சிறுவர் மலர், கல்கண்டு. இதில் அடுத்து சொல்லப்படுது ஆத்திசூடி, அதாவது கவின் என்கின்ற மாணவன் இரண்டு புத்தகங்களை வாசிக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்ப மூன்று புத்தகங்களை வாசித்திருக்கிறார். அப்ப நாங்க இப்ப கீழே என்ன, அவர் ரெண்டு புத்தகங்கள் வாசிக்காத புத்தகங்கள் எவை என்பதை பற்றித்தான் விடையாக இருக்கின்றது. அப்ப நாங்கள் கவின் வாசித்த புத்தகங்களை சரியாக இனங்கண்டு கொள்ள வேண்டும். இப்ப இங்க சொல்லப்படுது ராணி மட்டும்தான் ஆத்திசூடி புத்தகத்தை வாசித்துள்ளார். அப்ப கவின் அதை வாசிக்கவில்லை. ராணி மட்டும்தான், அதாவது ராணி என்கின்ற இன்னும் ஒரு பிள்ளைதான் ஆத்திசூடியை வாசித்திருக்கு, வேறு ஒருத்தரும் வாசிக்கவில்லை என்றபடியால் கவினும் வாசிக்கவில்லை. அடுத்த சொல்லுது ராணியைப் போல கவினும் நல்வழி அம்புலி மாமா வாசித்திருக்கிறார். அப்ப நல்வழி ராணியும் வாசித்திருக்கிறார், அம்புலி மாமா வாசித்திருக்கிறார். அப்ப கவினும் நல்வழியும் அம்புலி மாமாவும் வாசித்திருக்கின்றார்கள். இப்ப இதன்படி எங்களுக்கு தெரியுது இந்த ரெண்டு புத்தகத்திலே ஒரு புத்தகம்தான் கவின் வாசிக்கவில்லை. ஏன் கவின் வாசிக்காத முதலாவது புத்தகம் இது, இரண்டாவது புத்தகம் இந்த இரண்டிலே ஒன்று இந்த அல்லது இது இதாயும் இருக்கலாம். அப்ப இதற்கான விடை மூன்றாவது விடைதான் பொருத்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆத்திசூடியோட சிறுவர் மலர் என்று சொன்னால் எங்களுக்கு சிறுவர் மலர் என்று நிச்சயமாக தெரியாது. ஆத்திசூடியோட கல்கண்டு என்று சொன்னால் கல்கண்டு என்பது நிச்சயமாக தெரியாது. ஆனபடியால் அந்த ரெண்டு விடையும் பொருந்தாது. சிறுவர் மலர் அல்லது கல்கண்டு ரெண்டு ஒன்றைத்தான் வாசிக்கவில்லை என்ற விடைதான் பொருத்தமானது. இனி இருபத்தி ஒன்பதாவது வினாவுக்கு விடை விளக்கந்தாரன். உருவில் கோலில் பியில் உள்ள மூன்று சில்லுகளையும் கோல் கியூவை பயன்படுத்தி கோல் ஆறுக்கு அதே ஒழுங்குமுறையில் இருக்கும் விதத்தில் பின்வரும் நிபந்தனைகளுக்கு அமைய மாற்ற வேண்டும். ஒரு தடவையில் ஒரு சில்லு மட்டும் அகற்றப்பட வேண்டும். எப்போதும் மேலே உள்ள சில்லை அகற்றப்பட முடியும். அகற்றப்பட்ட சில்லை கையில் வைத்திருக்காது கோலில் இடுதல் வேண்டும். கோலில் சிறிய சில்லுக்கு மேல் பெரிய சில்லு இட முடியாது. இதற்கேற்ப மூன்று சில்லுகளையும் கோல் ஆறை பயன் ஆறுக்கு மாற்றுவதற்கு செய்ய வேண்டிய மிக குறைந்தளவு மாற்றுதல்களின் எண்ணிக்கை யாது? அப்ப மிக குறைந்தளவாக இருக்கணும். கியூவை பயன்படுத்தி ஆறுக்கு மாற்ற வேண்டும். அப்ப நாங்க இதுல செய்ய வேண்டிய செயல் என்னென்றால், முதல் சின்னனை எடுத்து, அதாவது சிறிது எடுத்து இங்க போடணும். இங்க போட்டோமா இருந்தா அதுக்கு மேல பெரித போடல, அப்ப நடுத்தரத்தை போடல, நடுத்தரம் இங்க வந்தா திரும்ப அது இன்னும் எண்ணிக்கை கூடிடும். அப்ப நடுத்தரத்தை எடுத்து இங்க போடணும். அப்ப ரெண்டாவது. பிறகு சிறிது எடுத்து இங்க வைக்கணும், இதுக்கு மேல நடுத்தரத்துக்கு மேல மூன்றாவது. பிறகு பெரியதை எடுத்து கொண்டு வரணும் நாலாவது. பிறகு இதுல உள்ள வைத்த சிறியதை எடுத்து இங்க வைக்கணும் ஐந்தாவது. பிறகு நடுத்தரத்தை இங்க கொண்டு வரணும் ஆறாவது. சிறியது இங்க வைக்கப்பட்ட சிறியதை திரும்ப இங்க கொண்டு வரணும் ஏழாவது. அப்ப ஏழு தடவைகள் மாறுதல் செய்தல் வேண்டும். அதான் மிக குறைந்த அளவிலான எண்ணிக்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இனி அடுத்த வினாவுக்கு வருகின்றேன். சாரி, முப்பதாவது வினாவை பார்வையிடுவோம். பதினைந்து சிறுவர்கள் நின்று கொண்டிருந்த ஒரு நிலையில் இருந்த அருணி அவர் நிற்கும் இடத்தின் அவரின் இடது பக்கமாக நாலு இடங்களுக்கு இடம் மாறினார். அப்ப பதினைந்து சிறுவர்கள் நிற்கிறார்கள். அப்ப எங்களுக்கு அருணி எந்த இடத்துல நிற்கிறான்னு தெரியல. ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல அருணி நிற்கின்றார். நாங்கள் அருணி நிற்கிற இடத்தை சும்மா எதேச்சையாக அருணி இங்கே நிற்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அருணி என்ற மாணவி இங்கே நிற்கின்றார். பதினைந்து சிறுவர்கள் நிற்கிறார்கள். அவர் நிற்கும் இடத்தின் அவரின் இடப்பக்கமாக, இடப்பக்கமாக என்றால் அவ முன்னோக்கி பார்த்து கொண்டிருந்தால் அவர் இடது கை பக்கம் இடப்பக்கமாக நாலு இடங்களுக்கு இடம் மாறினார். ஒரு இடம், ரெண்டு இடம், மூன்று இடம், நாலு இடத்துக்கு இடம் மாறி இருக்கிறார். அவர் முன்னோக்கி நின்றார், இடது கை பக்கம் நாலு இடங்களுக்கு இடம் மாறினார். இப்ப அவர் இப்ப அவர் நிற்கிறது இடது பக்கத்திலே இருந்து, இந்த இடது பக்கத்திலே இருந்து இது ஆறாவது இடம் என சொல்லப்படுகின்றது. அப்ப அவர் ஆரம்பத்தில் நின்ற இடம் பத்தாவதாக இருக்கின்றது. ஏன் ஆறாவது என்றால், ஆறாவது இடம் என்றால் இங்கே ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, ஐந்து பேர் நிற்கிறார்கள். ஆறாவது, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாவது இடம், நாலு இடம் மாறியிருக்கிறார். இப்ப கேள்வி என்ன? அவர் முதலில் நின்ற இடத்திலிருந்து அவரது வலது பக்கத்தில் எத்தனை பேர் நிற்கிறார்கள்? அப்ப அவற்றை இடது பக்கம் இது என்று சொல்லப்பட்டபடியே அவன் முன்னோக்கி நிற்கின்றார். அவரோட வலது பக்கம் இங்கே அலி என்று தெரிகின்றது. வலது பக்கம் இன்னும் பதினைந்து பேர்ல பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெளிவாகி விட்டது. அப்ப கேள்விக்கான விடை ஐந்து சிறுவர்கள்.
அடுத்த எண்கோலத்தை பாருங்க. அடுத்த உருக்கோலம், வடிவக்கோலம். இதிலே உள்ள உருக்கோலத்திலே விடைகாண நாங்க கணித அறிவுகளை பயன்படுத்துறதை விட கற்புலனை கொண்டு இலகுவாக பார்க்கலாம். இங்கே ரெண்டு இருக்கின்றது, இங்க மூன்று இருக்கின்றது, இங்கே நாலு இருக்கின்றது, இங்கே ஐந்து இருக்கின்றது. அப்ப இங்க வர வேண்டிய சதுரத்துக்கு இங்கே ஆறு வரும். இது கண்ணால பார்த்தாலே எங்களுக்கு புரியுது. இங்கு ஒன்றுமில்லை, இங்கு ஒன்று இருக்கின்றது, இங்கே ரெண்டு இருக்கின்றது, இங்க மூன்று இருக்கின்றது. அப்ப இங்கே நாலு வரும். அப்ப இதுல மேலே ஆறு நாலு உள்ள மூன்றாவது விடை பொருத்தமாக இருக்கின்றது. இனி அடுத்த வினாவை பார்ப்போம். முப்பத்தி ரெண்டாவது வினா. காண்டாமணி டாங் டாங் என ஒரே நேரத்தில் ஒரே விதத்தில் தொடர்ந்து ஒலி எழுப்பியது. மணியின் ஒலி ஒரு முறையில் மூன்று தடவை எழுப்பும் ஓசையை கேட்பதற்கு எடுக்கும் ஆக குறைந்த நேரம் ஆறு செகண்ட்கள் ஆகும். அதாவது அதாவது மூன்று தடவை அது ஒலி எழுப்புவதற்கு ஆறு செகண்ட் ஆகின்றது. அப்ப மூன்று தடவை என்கின்ற போது நாங்கள் இந்த மூன்று தடவை அது ஒலி எழுப்புறதுக்கு ஆறு செகண்ட் என்றால் அது எத்தனை இடைவெளி என்றால் ரெண்டு இடைவெளி நேரம். ரெண்டு இடைவெளி நேரத்தில், அதாவது டாங் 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 ரெண்டு இடைவெளி நேரத்துக்கு ஆறு செகண்ட் என்றால் அப்ப ஆறு நாங்கள் இரண்டால பிரிப்போமாக இருந்தால் ஒரு இடைவெளிக்கு மூன்று செகண்ட் செலவாகின்றது. இங்கே ஏழு தரம் அப்படி என்று சொன்னா இது நாலாவது, இன்னும் ஒரு ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது என்று பார்த்தால் ஏழுக்கு இடையிலே ஆறு இடைவெளி வரும். ஒரு இடைவெளி, ரெண்டு இடைவெளி, மூன்று இடைவெளி, நாலு இடைவெளி, ஐந்து இடைவெளி, ஆறு இடைவெளி இருக்கின்றது. அப்ப ஆறு இடைவெளி என்றால் ஆறு மூன்று பதினெட்டு செகண்ட் என்பது கேள்விக்கான விடையாகும். இனி முப்பத்தி ரெண்டாவது வினாவுக்கு விடை விளக்கம் தருகின்றேன். ஆஹ் இந்த கேள்விக்கும் அரச பரீட்சையின் போது இரண்டு விடைகள் உண்மையிலே சமமாகும் என்ற விடைதான் கூடிய பொருத்தமாக இருந்தது. பிறகு கூடுதலாகும் என்ற விடையும் பொருத்தம் என புள்ளிகள் வழங்கப்பட்டது. இரண்டுக்குமான விளக்கத்தை நான் தருகின்றேன். இப்ப பாருங்கோ, மாமரத்தில் நான்கு குருவிகள் இருந்தது. அப்ப மாமரத்தில் நான்கு குருவிகள் இருந்தது. கொய்யா மரத்தில் இரண்டு குருவிகள் இருந்தது. கொய்யா மரத்தில் இரண்டு குருவிகள் இருந்தன இருந்தன. உம் அதாவது மாமரத்தில் இரண்டு குருவிகள் கொய்யா மரத்துக்கு பறந்து சென்ற போது கொய்யா மரத்தில் இருந்த ஒரு குருவி மாமரத்துக்கு வந்தது. இப்ப இந்த குருவிகள்ல மாமரத்துல இருந்த ரெண்டு குருவி கொய்யா மரத்துக்கு போயிருக்குது. கொய்யா மரத்துல இருந்த குருவியிலே ஒரு குருவி மாமரத்துக்கு வந்திருக்குது, ஒன்று வந்திருக்குது. இப்ப கேள்வி என்ன?
ஒரு குருவி மாமரத்துக்கு வந்தது. இப்போது மாமரத்தில் இருக்கும் குருவிகளின் எண்ணிக்கை கொய்யா மரத்தில் இருக்கும் குருவிகளின் எண்ணிக்கைக்கு இப்ப எங்களுக்கு தெரியுது நாலிலே ரெண்டு போனால் ரெண்டு, பிறகு ரெண்டு ஒன்று சேர்ந்த உடனே மூன்று ஆயிட்டது. இங்கே ரெண்டிலே ஒன்று போனால் ஒன்று, பிறகு ரெண்டு சேர்ந்திருக்கு, அப்ப இங்கேயும் மூன்று ஆயிட்டு. அப்ப இரண்டும் சமம் என்கின்ற விடையே நாங்க வழங்கலாம், வழங்கினோம். ஆனால் இந்த கூடுதலாகும் என்ற விடையும் பொருத்தமாக இருக்கின்றது. எப்படி என்றால் இந்த கேள்வியில் உள்ள சொற்களின் தாற்பயம்தான் அந்த கூடுதலாகும் என்ற சொல்லை சரியாக்குகின்றது. இப்போது மாமரத்தில் இருக்கும் குருவிகளின் எண்ணிக்கை, அதாவது இப்போது மாமரத்தில் இருக்கிற குருவி மூன்று என கண்டுகொள்றோம் எண்ணிக்கை. கொய்யா மரத்தில் இருந்த குருவிகளின், இருக்கிற குருவி அல்ல, இருந்த குருவிகள், இருந்தது ரெண்டு தானே, அப்ப ரெண்டை விட மூன்று கூடத்தானே. இப்பொழுது மாமரத்தில் இருக்கும் குருவிகளின் எண்ணிக்கை கொய்யா மரத்தில் இருந்த குருவிகளின் எண்ணிக்கைக்கு கூடுதலாகும் என்ற விடையாக வருகின்றது. அப்ப நாங்கள் இந்த பரீட்சையில சொற்களுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்பதை கவனித்துக் கொள்கிறோம். நல்லா, ஓகே.